A hi guys, welcome to our channel. நான் தான் உங்கள் இன்ப சோனியா. டுடே எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குயின்ஸ்லாண்டுக்கு தான் போகிறோம். இது யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா தான். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.
இப்போ வந்து நம்ம குயின்ஸ்லாண்டுக்கு வந்துட்டோம். டிக்கெட் ரேட் பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி, சில்ட்ரன்ஸுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் நான் வந்து நான் என் தங்கச்சி, சித்தி பொண்ணு, சித்தி, அப்புறம் எங்கள் அம்மா, மொத்தம் நாலு பேர். நாலு பேர்த்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா. நான் ஒரு மூவாயிரரூவா கொடுத்தேன். அவங்க செக் பண்ணிவிட்டு மீதி நூறுரூபாவை கையில் கொடுத்தாங்க. நானும் நூறுரூபாவை கையில் வாங்கிக்கிட்டேன். ரெண்டாவது அதுக்குள்ளே வந்து மேப் கொடுத்தாங்க. மேப்பு தென் வந்து ஸ்டிக்கர்ஸ். அடல்ட்டுக்கு வந்து ரெட் கலரு, சில்ட்ரன்ஸுக்கு வந்து க்ரீன் கலரு. அப்புறம் டைமிங் கொடுத்துருந்தாங்க, one thirty to
four o'clock வரைக்கும் வாட்டர் ரைடுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் நூறுரூபா வாங்கிட்டு என் தங்கச்சியும் கூட்டிகிட்டு ஜாலியாக வாட்டர் ரைடில் குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா நீங்களே பாருங்கள். டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கர் கொடுத்தாங்கல்ல, ரெட் கலர் ஸ்டிக்கர் வந்து அடல்ட்டுக்கு, க்ரீன் கலர் வந்து சில்ட்ரன்ஸுக்கு. என் தங்கச்சிக்கு வந்து க்ரீன் கலர் மாட்டி விட்டாங்க. ரெண்டாவது லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒன்றே ஒன்று இருந்துச்சு, எனக்கும் கட்டி விட்டாங்க. தென் நானும் கட்டிட்டேன். நீங்களே பாருங்கள், நல்லா இருக்கா ஸ்டிக்கரு? தென் வந்து உள்ளே வாட்டர் ரைடு குளிக்கிறதுக்கு உள்ளே போயிட்டுருக்கேன். நீங்களே பாருங்கள். ஸ்டார்டிங் வந்து என்டர் வந்து கடந்தாச்சு. என் தங்கச்சியும் ஸ்டிக்கர் மாட்டியாச்சு. நானும் என் தங்கச்சியும் லா ஜாலியாக போயிட்டுருக்கோம். இதுதான் எங்கள் அம்மா, ரெண்டாவதாக இருக்கிற தங்கச்சி, மூணாவதாக இருக்கிறது சித்தி. நாங்கள் நாலு பேர் உள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நானும் என் தங்கச்சியும் வந்து வாட்டர் ரைடில் வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இது வந்து ஸ்விம்மிங் பூல். இதில் வந்து குளிக்கலாம்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. அவள் ஒரே அடம் முடிச்சிட்டே இருந்தா, உள்ளே போகலாம் வாக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே தரையிலேயே முன்னாடியே வந்து குளிச்சிட்டு இருந்தா. வா வான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டே இருந்தா. நான் வந்து சரி மேக்கப் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தரையிலேயே நின்றுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக உட்காந்தாச்சு. நீங்களே பாருங்கள், என் ஃபேண்ட்லாம் நனைஞ்சிருக்கும், பார்த்துட்டே இருங்க. அவள் பாவம் உள்ளே போகலாம் உள்ளே போகலான்னு சொல்லிகிட்டே இருந்தா. நான் கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே போகலாண்டி அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நாங்களும் ஜாலியாக விளையாண்டுட்டே இருந்தோம். நீங்களும் பார்த்துருந்துருப்பீங்க. அலை வந்துகிட்டே இருந்துச்சுங்க இந்த ஸ்விம்மிங் பூலில். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இது வந்து த்ரீ தேர்ட்டி, ஆமாம் டூ தேர்ட்டிக்கு வந்து ஃபால்ஸ் அது வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் இங்கே தான் விளையாடணும்னு சொல்லிட்டாங்க. நானும் வந்து நானும் உள்ளே போய் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
பாருங்கள், நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க, சின்ன பிள்ளை மாதிரி விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன, படுத்துற வேண்டியதா. நம்ம வந்து ஸ்விம்மிங் பூலை பார்த்தாலே அப்படி தானே, கால் நீட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அது அலை வந்து தாக்கிட்டே இருந்துச்சு. சரி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் என்னையே தள்ளி விட்டுருச்சு. நானும் வேறு வழியே இல்லாமல் சரி தள்ளி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பங்கமாக போயிடுச்சு கோப்பி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சி போதுண்டி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ட்ரெஸ்லாம் நீட் பண்ணிவிட்டு எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். சும்மாவே கழுவி கழுவி ஊற்றுவாங்க, இதில் நீ வேறு காமெடி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, டூ தேர்ட்டிக்கு ஆயிடுச்சு. ஸோ வந்து ஸ்விம்மிங் பூலில் நனைஞ்சி பாதி ஃபேண்ட்டு நனைஞ்சி போச்சு. சரி பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் ஃபால்ஸ் கிட்டே வந்தாச்சு. நீங்களே பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செமையாக இருக்குல்ல. குற்றாலத்தில் கூட இப்படி இருக்குமான்னு தெரில. இங்கே வந்து செமையாக இருந்துச்சு. ஐந்தருவி மாதிரி நல்லா இருந்துச்சு. அது வந்து நான் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போகணும். கேர்ள்ஸுக்கு தனியாக பாய்ஸ்க்கு தனியாக அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து விட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிட்டு கிட்டே வந்தாச்சு. கிட்டே வந்துட்டு நடக்கிற நீங்களே பாருங்கள். ஃபால்ஸ் நல்லா இருக்குல்ல, செமையாக இருக்குல்ல. இங்கேருந்து வியூவு, அதுக்கப்புறம் கீழே டிசைன் எல்லாமே செமையாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் அம்மா, சித்தி, சித்தி பொண்ணு அவங்க வந்து தண்ணியில் விளையாட இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவெலாம் எங்கள் கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் அம்மாவும் எங்கள் சித்தியும் படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஃபோர்ஸ் வேறு கொடுக்குது ச ஸ்டைலாக, ஆ பாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் நானும் சுற்றி எடுத்துகிட்டு எங்கள் அம்மா மறுபடியும் ஃபோர்ஸ் கொடுத்துட்டே இருந்துச்சு. எங்கள் சித்தி வீடியோ எடுக்கிறத பார்த்து எந்திரிச்சி உட்காந்துடுச்சு. என் தி சித்தி பொண்ணு உட்காந்து ஃபோர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அதுவும் எடு எந்திரிச்சி நடக்க ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் ஃபோர்ஸ் கொடுத்ததெல்லாம் போதுமா எந்திரின்னு சொன்னோடனே எங்கள் அம்மா வாட்டர் ஃபால்ஸில் போய் குளிக்க போயிட்டாங்க. தென் வந்து நானும் வீடியோக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன, உள்ளே போனால் மேக்கப் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே வந்து நின்றுட்டே இருந்தேன். கீழே உட்காந்து நான் விளையாண்டுட்டு இருந்தேன். கீழே நிறைய தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அப்போது கீழே உட்காந்தா மேக்கப் கலையாது அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே உட்காந்து சும்மா தண்ணியை தள்ளி விட்டுட்டு இருந்தேன். எப்படி இருக்குது? காமெடியாக இருக்குது. எனக்கு என்னை பார்த்தாலே காமெடியாக இருக்குது. சும்மா சின்ன பிள்ளை மாதிரி நானே விளையாண்டுட்டு இருந்தேன். குயின்ஸ்லாண்டில் வந்து ரெண்டு ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா. ஈ.